அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு, கேள்வி குறள் எண் நானூற்றி பதினாறு. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மிகச் சிறியதளவாய் இருந்தாலும் நல்ல சொற்களை கேட்க வேண்டும், கேட்ட அளவிற்கு அது நிறைவான பெருமையை தரும் என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு சொல்கிறது. ஒருவர் மிகச்சிறிய அளவினதாக இருந்தாலும் நன்மை தரும் சான்றோர் வாய் சொல்லை கேட்க வேண்டும். அந்த சொல் சிறியதாக இருந்தாலும் வாழ்க்கையில் நிறைந்த பெருமையை தரும் என்று கூறுகிறார்கள் வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக. ஔவையாரும் வள்ளுவ பெருந்தகை கூற்றினை தழுவி, நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே என்று அவர்கள் எழுதிய மூதுரையில் எட்டாவது பாடலாக எழுதியிருப்பார்கள். இவைகள் எல்லாம் அனுபவத்தால் விளைந்த விளைவுகள். அப்படிப்பட்ட அனுபவத்தை இன்று சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. ஆட்கள் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த இயந்திர காலத்தில் சொல்வதற்கு நேரமும் இல்லை. இப்படியெல்லாம் இனிவரும் காலங்களில் வருமென நினைத்த தீர்க்கதரிசியான தெய்வ புலவர் வள்ளுவ பெருந்தகை வாழ்க்கையின் தத்துவத்தை நமக்காக thirukkural மூலம் சுருங்க சொல்லி விளங்க வைத்திருக் கொண்டிருக்கிறார்கள். எதாக இருந்தாலும் பரவாயில்லை, அது நல்லவையாக மட்டும் இருத்தல் வேண்டும். அப்படி இருக்கும் நல்ல சொல் அதற்கேற்ற அளவில் நிறைவான பெருமையை தரும் என்பதையே எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்ற குறள் மூலம் கேள்வி ஞானத்தில் நமக்கு கிடைத்த நற்சொற்கள் சிறியதாக இருந்தாலும் அதற்கேற்ற நல்ல பலனை கொடுக்கும் என்று வள்ளுவ பெருந்தகை இக்குறள் மூலம் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.